Marudhanayagam அப்படின்னு ஒரு படம் மெட்ராஸ் எம்ஜிஆர் ஃபிலிம் சிட்டியில் பண்ணோம். அன்றைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களும் சிவாஜி சாரும் இண்டஸ்ட்ரியில் பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாருமே அழைப்பு கொடுத்துருந்தாங்க. குயின் எலிசபெத் அவங்க செக்யூரிட்டி ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அவங்களோட ஒரு புகைப்படம் எடுக்கணும்னு முயற்சி பண்ண எங்கள் டீமு கேட்கவும் கூட கேட்டோம். ஏன்னா படம் ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால எங்களுக்கு அந்த உரிமை இருக்குது கேட்குறதுக்கு. ஒத்துக்கிறது ஒத்துக்காதது அவங்களுடைய விருப்பம். ரொம்ப ஹெவி செக்யூரிட்டி, அதனால் ஒன்றும் பண்ண முடியல. அது பண்ணியிருந்தால் அது ஒரு சரித்திர மைல்கல் மாதிரி இருந்திருக்கும். வாட்டவர். அப்புறம் ஃபிலிம் சிட்டியில் ஓப்பனிங் ஷூட்டு அந்த கெட்டப்போடு அவர் ஷூட் பண்ணார். அந்த ஓப்பனிங் நடந்தது. அப்புறம் ஃபஸ்ட்டு ஷெட்யூல் வந்து ராஜஸ்தானில் பண்ணோம். அந்த வெயில், ஒரு பெரிய டேபிள் ஒன்று அடிச்சிருக்காங்க. 25 மேக்கப்பு போயிருந்தோம். நிறைய வேலை. காலையில் ஒரு 5:30 6 மணிக்கு மேக்கப் ஆரம்பித்து 11 மணிக்கு தான் முடியும். 11 மணிக்கு தான் ஃபைனலாக ஒரு ஷார்ட்டே எடுக்க முடியும். அவர் கெட்டப்பில் வேறு இருக்கார், அவர் தான் டைரெக்ஷனு. பயங்கர டென்ஷனு, டெய்லி டென்ஷன் தான். Tension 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 tension. 10 shot எடுக்கிற இடத்துல ஒரு 4 ஷாட் நடந்தாலும் பெரிய விஷயம். இத்தனை பேர், ஒரு 500 பேர் கிட்டத்தட்ட அவங்களுக்கு அந்த காஸ்டியூம் போட்டு அந்த கெட்டப்பு ரெடி பண்ணி, அதெல்லாம் சும்மா வாயில் பேசினா இல்லை, ப்ராக்டிக்கலாக பண்ணால் தான் அதனுடைய உள்ளே இருக்கிற அந்த வெயிட்டு தெரியும் நமக்கு. ரொம்ப அது ஒன்று பண்ணாங்க. அப்புறம் காரைக்குடியில் ஒரு ஷெட்யூல் பண்ணாங்க. அதோடு நிற்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 35 to 45% முடிஞ்சிருக்கு. பேலன்ஸ் இன்னும் நிறைய இருக்குது பண்ண வேண்டியது. இப்போது கதை மாற்றங்கள் ஏதோ ஒன்று பண்ணி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். படம் பண்ணால் எதிர்பார்ப்பு இருக்குது. மிஸ்டர் பேரி கூப்பர், அவ்வை சண்முகி ஒர்க் பண்ண makeupartist அவர். அவர் தான் மருதநாயகத்துக்கு எங்களுக்கு ஒரு 1 வீக்கு சத்யா ஸ்டூடியோவில் மேக்கப் செமினார் ஒன்று நடத்தி, அதில் மருதநாயகத்தில் வர்ற கெட்டப்ஸ் எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் கெட்டப்ஸ் என்ன மாதிரி எல்லாம் பண்ணணும். அதாவது இப்போ நாங்கள் ப்ராக்டிக்கலாக இறங்கி பண்ணணுன்னா ஒரு 2 hours ஆகும். அது வந்து ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸில் பண்ணுற மாதிரி ஒரு டெக்னிக் ஒன்று கற்றுக் கொடுத்தாரு. அந்த டெக்னிக் படம் முடிகிற வரைக்கும் யாருக்கிட்டேயுமே சொல்லக்கூடாது அப்படின்னு ப்ராமிஸ் வாங்கினார் எல்லாருக்கிட்டையும். இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் யாருக்கிட்டையும் சொல்லலை, எங்கேயும் யூஸ் பண்ணலை. ஏன்னா கொடுத்த ப்ராமிஸ் காப்பாற்றணும் இல்லையா? அதே மாதிரி அந்த படம் நல்ல ஒரு ட்ரைனிங் எங்களுக்கு. அது பியூட்டிஃபுல்லாக இருந்தது. படம் எடுத்த வரைக்கும் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். அன்ஃபார்ச்சுனேட்லி அது இன்னும் நிற்கிது. என்னமோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். பண்ணால் அந்த பாக்கியம் பேலன்ஸ் பண்ணக்கூடிய அதிர்ஷ்டம் எங்களுக்கு கிடச்சா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.